தமிழ் வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ் வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு தீமை செய்தவருக்கும் நன்மை செய். ரவி ஒரு சாயங்கால வேளையில 15 வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட ஊருக்கு வரான். ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்க வீட்டுக்கு ஆடு மாடுகளை அழைச்சிக்கிட்டு போறாங்க. பறவைகள் கூட்டுக்கு திரும்புது. ஸ்கூல் பிள்ளைங்களும் காலேஜ் பிள்ளைங்களும் டியூஷன் முடிச்சுட்டு சாயங்கால வேளையில வீட்டுக்கு திரும்புறாங்க. வேலைக்கு போனவங்க, கூலி வேலைக்கு போனவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்து ரவிக்கு பழைய நினைவுகள்லாம் திரும்ப வருது. ரவி இந்த காட்சிகளெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஊருக்கு போலாமா இல்ல வந்த வழியே திரும்பி போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறான். ஒரு வழியா இந்த நதியை கடந்துட்டா நம்ம ஊர் வந்துடும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நதியை கடக்க முடிவு பண்றான். போற வழியில ரவியோட நினைவுகள் 15 வருஷம் பின்னோக்கி போகுது. வாங்க நாமளும் 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு ரவி கூடவே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் மதிய வேளையில சாப்பாட்டுக்காக ஸ்கூல்ல இருந்து பிள்ளைங்க எல்லாருமே வீடு திரும்புறாங்க. அந்த நேரத்துல ரவியோட ஃப்ரெண்ட்ஸ் ரவியை சேர்த்து 6 பேரும் அதே ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ரகுவோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாட போறாங்க. விளையாடுற இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நிறைய பேருக்கு காயம் உண்டாகிடுது. ரவி தன்னோட நண்பர்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கறதுனால ரொம்ப கோவப்பட்டு ரகுவை அடிச்சிடுறான். ரகு மயக்கம் போட்டு அங்கேயே கீழே விழுந்துடுறான். ரகுவோட நண்பர்கள் ரகுவை வந்து பார்த்துட்டு ஐயையோ ரகு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதும் ரவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டே வெளியில போயிடுறான். ரவி ஊரை விட்டு வெளியில போனதும் ரொம்பவே கஷ்டப்படுறான். ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட ரவிக்கு எந்த வழியுமே இல்லை. ஏதாவது கூலி வேலையாவது பார்க்கலாமா அப்படின்னு நினைச்சு நிறைய இடத்துல போய் வேலை கேட்கறான். அவனை எல்லாருமே நிராகரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நீ ஒரு அனாதை, எங்க தங்குவ, யாரும் என்னன்னே தெரியாத ஒரு சின்ன பையனை எப்படி நாங்க வேலைக்கு வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே திருப்பி அனுப்பிடுறாங்க. ரவி ரொம்ப சோர்ந்து போயிடுறான். வேற வழியே இல்லாம ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கிறான். அந்த பஸ் ஸ்டாப்ல வர ஒரு பஸ்ல இருந்து இறங்கி ஒரு 35 வயசு பொண்ணு துணி கடைக்கு போறாங்க. போற வழியில திருடன் அந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு போறான். ரவி கிராமத்துல வளர்ந்ததுனால அவனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. அந்த திருடனை போய் பிடிக்கிறான். திருடன் ரவி கையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ரவியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறான். ரொம்ப நாள் ரவி சாப்பிடாமையே இருந்ததுனால பசி மயக்கத்தினாலையும் தள்ளி விட்டதுனாலையும் கீழே விழுந்து எழுந்திருக்கவே முடியாம அங்கேயே படுத்துக்கிறான். ஒரு நிமிஷத்துல என்ன நடந்தது அப்படின்னு அந்த 35 வயசு பொண்ணால யோசிக்கவே முடியல. அடுத்த கொஞ்ச நேரத்துல சுதாரிச்சு தன்னோட ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கிட்டு ரவி பக்கத்துல போறாங்க. ரவி முகத்துல கொஞ்சம் சோடா வாங்கி தெளிச்சு ரவியை எழுப்புறாங்க. ரவி எந்திரிச்சதும், உன் பேர் என்னப்பா, நீ என்ன ஊரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு ரவி, ரொம்ப மயக்கத்தோட, என் பேரு ரவி, நான் யாருமே இல்லாத ஒரு அனாதை அப்படின்னு ரொம்ப சோர்ந்து பதில் சொல்றான். உனக்கு என்னப்பா வேணும்? நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். என் பேக்ல 50,000 ரூபா பணம் இருந்தது. அதை திருடன் தூக்கிட்டு போகாம இருக்க நீ தான் உதவி செஞ்சிருக்க. என்னோட பணத்தை பாதுகாத்து கொடுத்துருக்க. நான் நிச்சயமா உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். நீ அனாதைன்னு சொல்றதுனால என் கூட வரியா? நான் உன்னை ஏதாவது ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரவி, இல்லைங்க, நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த 35 வயசு பொண்ணு பக்கத்துல இருந்த ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. ரவியை சாப்பிட வச்சுட்டு, இல்லப்பா, நான் சேர்க்க போற ஸ்கூல்ல ஹாஸ்டல் இருக்கும், நீ அங்கேருந்து படிச்சுக்கலாம், உனக்கு 3 வேளையும் சாப்பாடு தருவாங்க, நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரவி, சரிங்க, நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட போகிறான். அவங்க கூட்டு போய் ஒரு ஹாஸ்டல் வார்டன் கிட்ட விட்டு அவனோட நிலைமையை சொல்லி பேசுகிறாங்க. சரின்னு சொல்லி அந்த வார்டனும் அவங்க ஹாஸ்டலில் சேர்த்து பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் படிக்க வைக்க ஒத்துக்கிறாங்க. ரவி நல்லபடியாக படித்து முடிச்சு ஒரு ஆசிரியர் ஆயிடுறான். ஆசிரியர் ஆனதுக்கு அப்புறம் தான் தன்னோட ஊருக்கு திரும்பி வரணும்னு அவனுக்கு எண்ணம் வருது. போனால் எல்லாரும் நம்மளை எப்படி நடத்துவாங்க அப்படின்னு யோசனை பண்ணி, எப்படி நடத்தினாலும் பரவாயில்ல, நம்ம அப்பா அம்மாவை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஊருக்கு வரான். அப்படி ஊருக்கு வரும்போது தான் சாயங்கால வேளையில நடக்கிற காட்சிகள் எல்லாம் அவனுக்கு தென்படுது. பழைய நினைவுகளை சுமந்துக்கிட்டே நதியை கடந்துடுறான். ரவி தன்னோட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான். அவங்க ஊரே ரொம்ப நல்லா மாறி போயிடுச்சு. ரவியோட வீடு மட்டும்தான் இருந்த மாதிரியே இருக்கு. யாரோ ஒருத்தன் ரவியை வந்து கிட்ட நின்று பாக்குறான். அடையாளம் கண்டுபிடிச்சதும் ரவியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். ரோட்ல போற வரவங்கெல்லாம் ரவியை பார்த்துட்டு, யாருன்னே தெரியல, பாவம் இந்த பையனை போட்டு ரகு அடி அடின்னு அடிக்கிறான், அடி வாங்குது அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை காப்பாத்துறதுக்காக வராங்க. அப்பதான் ரகு சொல்றான், உங்ககிட்ட அடி வாங்கி ரகு செத்து போயிட்டான்னு நினைச்சியா? உன்னை சாவடிக்காம நான் சாவவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அடிக்கிறான். ஊர் மக்கள் எல்லாருமே தடுக்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல ரவியோட அம்மா அப்பா வந்துடுறாங்க. ரவியோட அம்மாவுக்கு ரவியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரவியோட அம்மா அழுகையோட ரவியை தழுவிக்கிறாங்க. ரவியோட அப்பா ரவியை பார்த்து, ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லை, அவன் உன்னை போட்டு அடிக்கிறான், அடி வாங்கிட்டு நிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரவி, இல்லப்பா எனக்கு கோபம் வரல, கோபம் வந்த காலம்லாம் போயிடுச்சு. நான் ஒரு ஆசிரியர் பணியில இருக்கேன். நானே நிறைய பேருக்கு நல்லொழுக்கங்களை சொல்லித்தர ஆசிரியராக இருந்துக்கிட்டு கோவப்பட முடியாது இல்லப்பா, எனக்கு அது எல்லாமே மறந்து போச்சு. இப்ப ரகுவை நான் என்னோட நண்பனா மட்டும்தான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்றான். இது சொன்னதும் பரவாயில்ல, ரவி எவ்வளோ நல்லவனா மாறிட்டான் அப்படின்னு ஊர்ல உள்ள எல்லாருமே பேசிக்கிறாங்க. ரகு ரவியை புரிஞ்சுக்கிட்டு, சாரிடா, நீ எப்பவோ பண்ண தப்ப நான் இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு இருந்து உன்னை இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு யாராவது தீமை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா நாம அதெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கும் நன்மையை மட்டும்தான் செய்யணும். இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லப்படுற கருத்துக்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும்.